இந்த ரிஷபராசிக்கு யார் அதிபதி அப்படின்னா சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரன் வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆடம்பரங்களுக்கும் காரணமானவர். அப்போ உங்களுக்கு ஆசைகளை தூண்டி கடனை இழுத்து விடுறதுக்கான விஷயங்களை வந்து அவர் முயற்சி பண்ணுவார். தேவையில்லாத பொருளை சிலதை வாங்கிடுவாங்க. தேவையான பொருள் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் திண்டாடுவாங்க. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். அப்போ நம்ம கடன் வாங்காம நம்முடைய வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்கு நகர்த்திட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு செயல்திறனோட நகர்த்தினாலே இந்த கார்த்திகை மாதம் மட்டும் உங்களுடைய மனைவிக்கு அல்லது உங்களுடைய கணவருக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன தொந்தரவு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களுடைய சகோதர வழிகளால் லாபம் உண்டு. மூ உங்களுடைய கனவுகள் நிறைவேறுவதில் கொஞ்சம் தடைத்தடங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே விலகப் போகிறது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே வணக்கம். ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவனுடைய ரெண்டாவது ராசி. இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கையில எப்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். இந்த ரெண்டாம் இடத்துக்கு என்னென்ன சிறப்பு அப்படின்னா வாக்கு வன்மை, ஆடம்பரம், சுகபோகங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு யார் அதிபதி அப்படின்னா சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரன் வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆடம்பரங்களுக்கும் காரணமானவர். அப்ப நீங்க உங்க ராசியில நீங்க பிறக்கும் பொழுது எந்த நிலையில இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் முன்னேற்றமான நிலையில தான் கொண்டு போய் வைப்பாரு. அது அவருடைய பிறந்த வீட்டின் பொறுத்து இருக்கக்கூடிய விஷயங்கள். அது எப்படி அப்படின்னா, நம்ம சைக்கிள்ல போற அளவுக்கு வசதி உள்ள ஒரு குடும்பத்துல தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்மளை ஒரு டூ வீலர் பைக் அந்த மாதிரி ஸ்டேஜ் விஷயத்துக்கு நம்மளை மாற்றி விடும். சரி இல்லைப்பா ஆல்ரெடி எங்கள் வீட்டில் டூ வீலர் இருக்கிற மாதிரியான கண்டிஷன் உள்ள வீட்டில் விட தான் நான் பிறந்தேன் அப்படின்னா அவங்களுக்கு கார் அப்படி கார் இருக்கிற வீட்டில் பிறந்தேன் அப்படின்னா பெரிய காஸ்ட்லியான கார். அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அது உடைய அடுத்த நிலையில கொண்டு போய் வைக்கக்கூடியதுதான் இந்த ரிஷபராசியுடைய இயல்பு. இந்த ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாசம் என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்ய போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். உங்க ராசிக்கு அதிபதியும் சுக்கிரன், அவரே உங்க ராசிக்கு ஆறுலயே போய் ஆட்சி பெற்றிருக்காரு. ஆறாம் அதிபதியும் சுக்கிரன் தான். அப்ப உங்களுக்கு ஆசைகளை தூண்டி கடனை இழுத்து விடுறதுக்கான விஷயங்களை வந்து அவர் முயற்சி பண்ணுவார். அப்ப அந்த கடன் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம மாட்டிக்கிறாம இருக்க நம்முடைய வருமானம் என்ன, நம்முடைய பட்ஜெட், வரவு செலவுடைய திட்டம் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவு செய்தால் இந்த ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்றுக்கக்கூடிய இந்த ஒரு ஒரு மாதத்தை நம்ம வந்து ஈஸியாக கடந்துடலாம். இந்த கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதி ஆட்சி பெற போறாரு. அதுக்கப்புறம் அவர் ஏழாவது வீட்டில் போய் உட்காந்துருவார். ஏழாவது வீட்டில் இருந்தாலே உங்களுக்கு மனம் ரொம்ப கிளியர், தெளிவு, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த சுக்கிர ராசி, சுக்கிரனுடைய ராசியில பிறந்தவங்க வந்து பெரும்பாலும் செய்யக்கூடிய என்ன தவறு அப்படின்னு சொன்னா, தேவையில்லாத பொருளை சிலதை வாங்கிடுவாங்க. தேவையான பொருள் வாங்குறதுக்கு காசு இல்லாம திண்டாடுவாங்க. அதுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய நிலைமை, கடன் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை கூட அவங்க வாழ்க்கையில வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த ராமாயணத்தில் சொல்ற மாதிரி கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை கம்பன் வந்து பயன்படுத்தி இருப்பாரு. அப்ப ஒரு கடன் பட்டவன் வந்து ஒரு கொள்வதற்கு வரக்கூடிய எதிரி முன்னாடின்னா மனசு எவ்வளவு வேதனைப்படுமோ அந்த மாதிரி வேதனைப்படுமா கடன் வாங்கியோருடைய நெஞ்சம். அப்ப நம்ம கடன் வாங்காம நம்முடைய வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்கு நகர்த்திட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு செயல்திறனோட நகர்த்தினாலே இந்த கார்த்திகை மாதம் மட்டும் இல்லை, இந்த ரிஷபராசிக்காரங்க பிளஸ் துலா ராசிக்காரங்க, இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே இந்த ஆடம்பர செலவுகளை தவிர்த்து தன்னுடைய அடிப்படை தேவைகள் எது முக்கியம், அந்த தேவைகளை வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி இதுல எது நமக்கு அவசியம் முதன்மையாக செய்ய வேண்டியது, எது நம்ம அப்புறம் செய்ய வேண்டியது, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பிரித்து ஆய்ந்து அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்தாலே போதும், ரிஷபராசிக்காரங்க உங்க வாழ்க்கையை வந்து செமையானதா நீங்க வந்து நகர்த்தி கொண்டு போயிடலாம். உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல கேது இருக்கிறாரு. நான்கில் கேது இருப்பது தாயாருடைய உடல்நிலை ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கவனம் தேவைப்படும். மனை வீடு கட்டிக்கிட்டு இருந்தால் அதில் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ண முடியாது. கொஞ்சம் வேலை குறையா வச்சுட்டு தான் பல காய்ச்சுற மாதிரி எல்லாமே விஷயங்களை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அடுத்து உங்க ராசிக்கு ஏழுல சூரியனும் செவ்வாயும் வாழ்க்கை துணைக்கு தொல்லை கொடுக்கும். உங்களுடைய மனைவிக்கு அல்லது உங்களுடைய கணவருக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன தொந்தரவு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல வாழ்க்கை துணை கேட்ட ஒரு ஒரு பொருளுக்கு வாங்கி தருவதற்கு கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கை துணை கேட்ட விஷயத்தை நம்மளால செஞ்சு தர முடியலையே அப்படிங்கிற ஒரு சின்ன மன வருத்தத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அது சரி செய்யும். எப்ப சரி செய்யும்? இந்த மாதத்துடைய இறுதியில், அதாவது கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் அதை வந்து உங்களுக்கு சரி செய்யும். செவ்வாய் பகவான் ஏழுல இருந்து எட்டாம் இடத்துக்கு போயாச்சு அப்படின்னா அது உங்களுக்கு செய்யறதுக்கான பொருளாதார நிலைமை எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு. அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பது குடைவன், ஒன்பது குடைவன் சனி பகவான். அவன் தான் மிகச்சிறந்த யோகாதிபதி. ஆனா அவர் ராகுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. எப்ப இருந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துல இருந்தே மாட்டிக்கிட்டு இருக்கார். அவர் அந்த ராசியை விட்டு வரக்கூடிய மார்ச் ஆறாம் தேதி தான் சனி பகவான் விடுதலையாகி உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போக போறாங்க. அப்ப ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் ராகுவினுடைய கட்டுப்பாட்டுல இருப்பதால உங்களுடைய கனவுகள் நிறைவேறுவதில் கொஞ்சம் தடைத்தடங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே விலகப் போகிறது. அது விலகும் பொழுது உங்களுடைய மனம் வந்து தெளிவாகவும் சிறப்பாகவும் யோசித்து அந்த விஷயத்தை செயலாற்றுவதற்கான என்ன வழியோ அதை வந்து தேடி கண்டுபிடிச்சிக்கிறோம். அந்த விளக்கு எப்போ கிடைக்கும்? ஜோதிடப்படி உங்களுக்கு மார்ச் ஆறாம் தேதி கட்டாயம் கிடைக்கும். அப்போ மார்ச் ஆறு வரைக்கும் கொஞ்சம் நிதானமான போக்கை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. ஒரு நான்கு மாத காலங்கள் இந்த நிதானமான போக்கை கடைபிடிங்கள். அதுக்கு வர அடுத்து வரக்கூடிய காலங்கள் மிகச் சிறப்பானதாகவும் செமையானதாகவும் இருக்கும். உங்களுடைய பதினோராம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறாரு. அப்போ உங்களுடைய சகோதர வழிகளால் லாபம் உண்டு. மூத்த சகோதரனால் இளைய சகோதரருக்கு லாபம் உண்டு. நீங்கள் மூன்று பேரில் நடுவில் பிறந்தவராக இருந்தால் உங்கள் அண்ணனிடமிருந்து ஒரு உதவியை வாங்கி உங்கள் தம்பிக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அல்லது இரண்டு அண்ணன் அல்லது தம்பி இரண்டு சகோதரர்கள் மூலமாகவும் நீங்கள் நன்மைகள் அடைவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று சூரியனோடு சம்பந்தப்பட்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது கொஞ்சம் உஷ்ண சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகளை கார்த்திகை மாதத்தில் முதல் மூன்று வாரங்கள், அதாவது கார்த்திகை இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உஷ்ண சம்பந்தமான தொல்லைகள் வராமல் இருக்க சளியே உங்களுக்கு உஷ்ண சம்பந்தமான தொல்லை தருவதுதான். மழையில் நினைந்தால் சளி பிடிக்கும், சளி பிடித்தால் காய்ச்சல் வரும். அப்ப தண்ணீரில் நினைந்தால் வெப்பம் வரும். அதுதான் அறிவியலுடைய விந்தை. அப்ப இந்த சீசன்ல நீங்க மழையில நினைக்கிறது, பனியான நேரங்களில் அதிகமாக வெளியில போறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரியான செய்யும்? கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசாங்கத்தால் நல்ல அனுகூலம், நல்ல உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் சீருடை அணிந்த துறை சார்ந்த வேலை செய்யக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான இடம் மாறுதல் அல்லது பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் உண்டு. ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனமாற்றம், ரொம்ப நாளாக மனசை போட்டு அழுத்திக்கிட்டு உறுத்திக்கிட்டு இருந்தக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். மிருகசீடம் வீடு கட்டுவதற்கான பாக்கியங்கள், இடம் மண் அமைவதற்கான பாக்கிய விஷயங்கள் ஏற்படும். சகோதர வழிகளில் நன்மைகள் வந்து நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதம் நல்ல யோகங்களை அடைவதற்கு சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலனாக இருக்கும். கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் சென்று சூரியன் சுக்கிரன் இருவருக்கும் அர்ச்சனை செய்து பதினோரு நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் உங்களுடைய அனைத்து மனக்கவலைகளும் நீங்கி நிம்மதியான வாழ்வியல் விஷயங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.